ஹலோ, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல்ல இப்போ ஆத்திச்சூடியை பற்றின கதைகள்லாம் வரப்போகுது. இன்னைக்கு அதில் ஃபஸ்ட்டு எபிசோட் பார்க்க போகிறோம். எல்லாரும் ஆத்திச்சூடி கதைகள்லாம் கேட்க தயாராக இருக்கீங்களா? வாங்க கதைக்கு போகலாம். ஒரு அழகான அமைதியான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் நிறைய பச்சை பசேல்னு செடி கொடி எல்லாம் வளர்ந்துருந்தது. அந்த கிராமத்தை ஒட்டி ஒரு பெரிய ஆறு ஓடிட்டு இருந்தது. அந்த கிராமத்துக்கு நடுவுல ஒரு பெரிய மாமரம் இருந்தது. அந்த மரத்துல யார் இருந்தாங்க? அந்த மரத்துல தான் நம்ம கதையோட ஹீரோயின் ஒரு குட்டி குருவி இருந்தது. அந்த குருவியோட பேர் என்ன? சிட்டு. அந்த குருவியோட பேர் என்ன? சிட்டு. சிட்டு ஒன்றும் சாதாரணமான பறவை இல்லை, அது ரொம்ப புத்திசாலியான குருவி. அதுக்கு எந்த விஷயத்துலையும் கத்துக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கும். அது அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தது. அதுக்கு ரொம்ப பிடிச்சது யாரு? அந்த கிராமத்துல இருந்த பள்ளிக்கூட வாத்தியார். ஏன் அதுக்கு அந்த வாத்தியாரை பிடிக்கும்? ஏன்னா அந்த வாத்தியார் தான் அடிக்கடி பாடம் நடத்தும் போது ஆத்திச்சூடியிலேருந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவார். யார் ஆத்திச்சூடி எழுதினது? நம்ம ஔவையார் பாட்டி தான் எழுதினாங்க. இந்த ஆத்திச்சூடியெல்லாம் அடிக்கடி கேட்டுட்டு வந்த சிட்டு என்ன நினைச்சது? இந்த வரிகள் தான் எவ்வளோ நல்லாவும் எவ்வளோ பொருள் உள்ளதாகவும் இருக்கு, கண்டிப்பா இதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைச்சது சிட்டு. ஒரு நாள் கார்த்தால ரொம்ப வெயிலா இருந்தது. அப்ப சிட்டு என்ன பண்ணிச்சு? அது ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற மாங்காய் மரத்துல உட்காந்துட்டு அப்படியே அழகா பாடிட்டு இருந்தது. ஆத்துல எப்படி தண்ணி அழகா ஓடுது அதை பார்த்துட்டு ரொம்ப ஜாலியா ஹாப்பியா அது பாடிட்டு இருந்தது. அப்போ அது கண்ணில் ஒரு குட்டி அணில் தென்பட்டது. அந்த அணில் ஆத்தோட கரையில இப்படி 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 ஓடிண்டே இருந்தது. அந்த அணில் ரொம்ப கவலையில இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த அணிலோட பேர் என்ன? அதுக்கு பேர் குட்டி. சிட்டு அந்த அணிலை பார்த்து, குட்டி என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ கவலையா இருக்க அப்படின்னு கேட்டது. உடனே குட்டி சொல்லிச்சு, சிட்டு எனக்கு ஆத்துக்கு அந்த சைடு போகணும், என்னோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நான் தான் போய் உணவெல்லாம் எடுத்துட்டு வரணும் அந்த சைட்லேருந்து. ஆனால் பாரு, ஆறு இவ்வளோ ஆழமாகவும் தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாகவும் போகுதே, நான் எப்படி அந்த சைடு போகிறது, அதான் எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்ட சிட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. உடனே அதுக்கு ஆத்திச்சூடியில கேட்ட அறம் செய்ய விரும்பு அப்படின்ற வார்த்தை தான் ஞாபகம் வந்தது. உடனே அது குட்டிக்கு சொல்லிச்சு, கவலைப்படாத குட்டி, நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு சொல்லிச்சு.
உடனே சிட்டு என்ன பண்ணிச்சு, அதோட குருவி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுச்சு. நம்ம எல்லாரும் சேர்ந்து குட்டிக்கு ஒரு பாலம் கட்டி தரலாமா, நீங்களும் என் கூட வரீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு உடனே எல்லா குருவிகளும் ஆமாமா நாங்கெல்லாம் வரோம் அப்படின்னு ஒத்துண்டாங்க. குருவிகள் எல்லாரும் பக்கத்துல இருந்த மரத்துலேருந்து குட்டி குட்டி கிளைகள் இலைகள் எல்லாத்தையும் சேகரிச்சு கொண்டு வந்தாங்க. அதை வச்சு ஒரு குட்டி பாலம் பண்ணினாங்க. ஆனா குட்டி குட்டி குருவிகள்லாம் சேர்ந்து பாலம் செஞ்சா ரொம்ப சீக்கிரமாவா செய்ய முடியும்? அவங்க அன்னைக்கு நாள் முழுக்க உழைச்சுதான் ஒரு குட்டி பாலத்தை செஞ்ச முடிஞ்சுது. அவங்க வேலை செய்யும் போது ஒத்துமையாவும் ரொம்ப ஹாப்பியாவும் பாடிண்டே வேலை செஞ்சு முடிச்சாங்க. ஒரு வழியா பாலம் கட்டி முடிச்சப்புறம் சிட்டு போய் குட்டி கிட்ட, நாங்கெல்லாம் சேர்ந்து உனக்காக ஒரு அழகான குட்டி பாலம் கட்டியிருக்கோம், நீ இந்த பாலத்தை யூஸ் பண்ணி டெய்லி இந்த சைட்லேருந்து அந்த சைடு போய் உன்னுடைய குடும்பத்துக்கு தேவையான உணவெல்லாம் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிச்சு. குட்டிக்கு அந்த பாலத்துல ஏறி போறதுக்கு ரொம்ப பயமா இருந்தது. சிட்டு சொல்லிச்சு, பயப்படாத, நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான பாலம் தான் கட்டியிருக்கோம், அது மிதக்குமே தவிர உடஞ்சி விழாது அப்படின்னு சொல்லிச்சு. அதை கேட்டு குட்டி அந்த பாலத்துல மெதுவா நடந்து நடந்து ஆத்துக்கு அந்த சைடு போய் சேர்ந்துடுது. அந்த சைடு போனோன்னு அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது அழகா அதோட வாலை ஆட்டி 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 சிட்டுக்கும் அதோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ரொம்ப thanks சொன்னது. ரொம்ப thanks சிட்டு, உன்னாலையும் உன் ஃப்ரெண்ட்ஸாலையும் என் குடும்பத்துக்கு இனிமேட்டு டெய்லி நிறைய சாப்பாடு கிடைக்கும், உன்னோட அன்புக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிச்சு. சிட்டுக்கும் அதோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப மன நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. சிட்டு நினைச்சது, அறம் செய்ய விரும்பு அப்படின்ற வார்த்தையில தான் எவ்வளோ ஒரு நல்ல பொருள் இருக்கு. நம்ம இதை விரும்பி செஞ்சதுனால தான் அது கஷ்டமா இருந்தாலும் நம்மளால அதை சந்தோஷமா செய்ய முடிஞ்சுது. அதனால எப்பவுமே நம்ம அறத்தை விரும்பி செய்யணும் இல்லையா அப்படின்னு நினைச்சது. அன்னைக்கு ராத்திரி நிலா வெளிச்சத்துல சிட்டு அந்த மாமரத்துல உக்காந்துட்டு ரொம்ப அழகான ஒரு பாட்டை பாடிண்டு அன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் அது மற்ற அனிமல்ஸ் கிட்டலாம் சொல்லிச்சு. மற்ற அனிமல்ஸ்லாம் அதை கேட்டுட்டு, ஆஹா இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கே, நம்ம எல்லாருமும் இதே மாதிரி அறம் செய்ய விரும்பணும், எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச உதவிகளை கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு நினைச்சதுங்க.
என்ன குட்டீஸ், அறம் செய்ய விரும்பு அப்படின்ற வார்த்தையில இருக்கிற பொருள் உங்களுக்கு புரிஞ்சுதா? எப்பவுமே சிட்டுவும் அதோட ஃப்ரெண்ட்ஸும் செஞ்ச மாதிரி நம்ம அறத்தை விரும்பி செய்யணும். அப்பதான் அதுக்கு செய்யறதுக்கு நமக்கு கஷ்டமாவும் இருக்காது, திரும்ப திரும்ப அதை செய்யறதுக்கு நமக்கு ஆசையாவும் இருக்கும். நீங்கெல்லாம் கண்டிப்பா அடுத்தவங்களுக்கு உதவி பண்றீங்களா? அறம் செய்ய விரும்புறீங்களா? அடுத்த கதையில பார்க்கலாம். பாய் பாய்.